ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 16, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் சேவை செய்யும் மனிதர்கள் உங்களை போற்றினாலும் தூற்றினாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை இன்முகத்துடன் செய்ய வேண்டும். ஏனெனில் உங்களுக்கேதான் நீங்கள் சேவை செய்து கொள்ளுகிறீர்கள், அவர்களுக்கு அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புகழ்ச்சியோ அல்லது இகழ்ச்சியோ இரண்டையும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். உடல் என்று தன்னை நினைப்பவர்கள்தான் இன்பப்படவோ அல்லது துன்பப்படவோ செய்வார்கள். நீங்கள் தேகம் அல்ல, தேகி, உடல் அல்ல, உள்ளுறையும் ஆத்மா என்று உணருங்கள். அதுவே திறம்பட சேவை செய்வதற்கான சக்தியை உங்களுக்கு அளிக்கும். நீங்கள் சேவையாற்றும் போது உங்கள் அதிகார வரம்புக்குட்பட்டு இது உனக்கான பணி, மற்றவை அல்ல என வாதிடாதீர்கள். வரம்புகள் மற்றும் எல்லைகளை பற்றி பிடிவாதமாக இருக்காதீர்கள். ஒருவருக்கு ஒருவர் துணையாகவும், ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷமாக கூட்டுறவாகவும், ஒருவருக்கு ஒருவர் வலிமையூட்டுபவர்களாகவும் இருங்கள். ஒருவருக்கு ஒருவர் சக்தி மற்றும் உற்சாகத்தை ஊட்டி ஒரு லட்சிய சத்சங்கமாக, ஆன்மீக நட்பு வட்டமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை விட அதிகமான சுமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அதன் பொருள் அல்ல. மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதில் அதிகமாக தலையிடாமலும் அல்லது பிறரை எள்ளி நகையாடாமலும் இருங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 24, 1965. கடுமையாக உழையுங்கள். அத்துடன் முக்கியமாக மற்றவர்களுடன் நேசமான உறவுடன் ஒன்று சேர்ந்து பணியாற்றுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.